Disc prolapse அப்படிங்கிறது வந்து ஒரு ஆரம்ப கட்ட பாதிப்பு கிடையாது. ஒரு பாதிப்புடைய கடைசி ஸ்டேஜில் தான் வந்து டிஸ்க் வந்து ப்ரொலாப்ஸ் ஆகுது. இது எந்தெந்த ஸ்டேஜெல்லாம் கடந்து ஒரு டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வருது நார்மல் லைஃப்பில் அப்படிங்கிறத டீட்டெயிலில் இனி அடுத்து நம்ம பார்ப்போம். எந்த டைரக்ஷனில் இந்த வெர்டிபிரல் அலைன்மெண்ட் மாறுதோ அதோட ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து டிஸ்க் வந்து வெளிநோக்கி தள்ளப்படும். ஸோ இந்த இதுக்கு பேர் தான் டிஸ்க் ப்ரொலாப்ஸ். ஸோ இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸுன்றது வந்து எடுத்த எடுப்புலேயே உங்களுக்கு வரலை, பல ஸ்டேஜை கடந்து தான் வந்திருக்கு. Occupation, prolonged sitting, especially prolonged sitting, muscular strain, muscle spasm, muscle weakness, poor posture, malalignment of the vertebra. இந்த ஸ்டேஜை எல்லாம் கடந்து வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து டிஸ்க் வந்து ப்ரொலாப்ஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸை வந்து நீங்கள் ஃபைனல் ஸ்டேஜில் போய் எம்ஆர்ஐ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்க் ப்ரொலாப்ஸ் காட்டத்தான் செய்யுமே தவிர டிஸ்க் ப்ரொலாப்ஸ் எம்ஆர்ஐயில் வந்துருச்சு அப்படின்னு நினச்சி நம்ம பயப்பட வேண்டாம். ஏன்னா எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டில் இந்த site of pain and cause of பெயினை வந்து காட்டாது. என்ன பாதிப்பு இருக்குன்னு மட்டும்தான் நம்மளால் காட்ட முடியும். ஸோ இந்த site of pain and cause of pain நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நீங்கள் எந்த டாக்டரை பார்க்குறீங்களோ அவருடைய ப்ராப்பர் ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் இதாக இருக்குது. ஸோ ஃபிசியோதெரபிஸ்டோட ஒரு மேஜர் ரோல் என்னன்னா ஒரு பேஷண்ட்டை ப்ராப்பராக அசஸ் பண்ணணும். That means site of pain and cause of பெயினை கண்டுபிடிச்சி அவங்களோட ட்ரீட்மெண்ட் வந்து அந்த ரெண்டுக்கு ஏற்றாற் போல் இருந்தால் மட்டும்தான் இந்த சிவியாரிட்டி அதிகப்படுத்தாமல் தடுக்க முடியும். ஒரு ப்ராப்பர் எக்ஸசைஸ் தெரப்பி மூலமாக அந்த பெயினை திரும்ப வரவிடாமல் தடுக்க முடியும். ஸோ ஒரு டிஸ்க் ப்ரொலாப்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபிசியோதெரப்பியோட ரோல் வந்து மொபிலிட்டி நோக்கி தான் இருக்குமே தவிர இம்மொபிலிட்டியாக சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்கிறவங்களுக்கு காமனான ஒரு மிஸ்டேக்ஸ் அட்வைஸ் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபிலிட்டியை லாஸ் பண்ணுறாங்க. That mean கீழே குனியக்கூடாது, நிமிரக்கூடாது, குப்புற படுக்கக்கூடாது, படியில் ஏறக்கூடாது, வெயிட்டை லிஃப்ட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இம்மொபிலிட்டி அதிகமாக சஜஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ ஒரு இம்மொபிலிட்டி என்ன ஆகும்னா நாளடைவில் அந்த பாதிப்போட தன்மையை வந்து அதிகப்படுத்த தான் செய்யுமே தவிர பாதிப்புக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்காது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் இம்மொபிலிட்டி ஒரு தீர்வாகாது. ஆனால் அதே நேரத்தில் பாதிப்பு அதிகமாக இருக்கும்போது வேணால் நம்ம சஜஸ்ட் பண்ணலாமே தவிர ஒரு நிரந்தரமான தீர்வு நமக்கு வேணும்னா மொபிலிட்டி தான் நம்ம தேடணும். அந்த மொபிலிட்டி எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட்டை தான் கிடைக்கும். ஏன்னா physiotherapist expert in the muscle movement and posture. So ஒரு மொபிலிட்டி மூலமாக தான் மசில் ஸ்பேசத்தை நான் ரிலீஸ் பண்ண முடியும், வீக் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும், போஸ்டரை நான் கரெக்ட் பண்ண முடியும். இந்த மூணும் சேர்ந்து தான் வெர்டிபிரல் அலைன்மெண்ட்டை நேராக கொண்டு வரும். இந்த நாலும் சேர்ந்து தான் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வெளில போனதை திரும்ப நியூட்ரல் பொசிஷன் கொண்டு வரும். ஸோ ஃபிசியோதெரப்பியை அப்ரோச் பண்ணுங்கள். உங்கள் டிஸ்க் ப்ரொலாப்ஸ்க்கு ஒரு நல்ல சொல்யூஷனை தேடுங்க. Thank you so much.